T N L M வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தேர்தல் குறித்து நம்முடைய இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகுவோடு உரையாட இருக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தேர்தலுக்கு முன்பு இந்த பிஜேபி ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்திருக்கிறோம். தேர்தல் களத்தில் கூட வேலை செய்தோம். இன்றைக்கு எக்ஸிட் போல் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன என்னவாகும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? முதற்கட்டமாக சொல்லுங்கள்.
ஏற்கனவே தேர்தல் நடைபெறுகிற காலத்திலும் தேர்தல் நடைமுறை தொடங்குவதற்கு முன்பும் பல கருத்து கணிப்புகள் வெளிவந்தன. இந்த கருத்து கணிப்புகளின் தொடர்ச்சியாக இன்னைக்கு வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகு வாக்குச்சாவடியிலிருந்து வெளியே வருகிறவர்களிடம் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று கேட்டு ஒரு வாக்குப்பதிவு முடிவை அறிவிக்கிறார்கள். இது ஒரு புதுவிதமான கருத்து கணிப்பு, பல ஆண்டுகளாக இருக்கிறது. சில நேரங்களில் இது ஓரளவுக்கு சரியாக வந்ததும் உண்டு. அது எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சாம்பிள்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி குழு, அவர்களுடைய அளவு, அவர்களுடைய பரவலான தன்மை, நகரப்புறம் மட்டும் இல்லை, கிராமப்புறம் மட்டும் இல்லை, பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள் மட்டும் இல்லை, அப்படி எல்லா தரப்பட்டவர்களிலிருந்தும் ஒரு நூறு நூறு பேர் இருந்தாங்கன்னா அது ஒரு ஆய்வு நெருக்கமாக இருக்கும். அது ஒரு அறிவியல் ஆய்வு முறை. அப்படி எடுக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியாவினுடைய ஊடகங்கள், குறிப்பாக கார்ப்பரேட் ஊடகங்கள், இப்போ இன்றைக்கி இருக்கிற முக்கிய முக்கியமான ஊடகங்கள், ரொம்ப கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா என்டிடிவி புர்னாய் ராய் இருந்தார். அது ஓரளவுக்கு நடுநிலையான, எந்த பக்கமும் சாராத ஒரு ஊடகமாக மதிக்கப்பட்டுச்சு. அதுக்கான ஊடகர்கள் அதில் இருந்து பணியாற்றினாங்க. இப்போ அது முழுக்க முழுக்க அதானியினால் விலைக்கு வாங்கப்பட்டுடுச்சு. இப்போ இதை எப்போ நம்ம பார்த்தோம்னா, ஹிண்டன்பர்க் ஊழல் நடந்த போது அதை மறைப்பதற்கும் அதை நியாயப்படுத்துவதற்கும் வேறு வழி இல்லை என்றால் கொஞ்சம் செய்தியை வெளியிட்டு மிச்சத்தை மறைத்து திசை திருப்புவதற்கும் பயன்படுத்தப்பட்டுச்சு. இப்போ ஒரு பெரிய அளவில் Republic, Times Now, India Today எல்லாம் வெவ்வேறு படித்தரத்தில் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு கோடி மீடியா என்ற ஒரு பேரே கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இவை அரசுக்காக வக்காலத்து வாங்கி அரசின் நிலைப்பாடுகளை வலியுறுத்துற இவர்கள் இந்த கருத்து கணிப்புகளை தொடக்கத்திலேருந்து வெளியிடுறாங்க.
அப்படி வெளியிடுறதுனால என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு ஆதரவான ஒரு மனநிலை, எதிர்கட்சிகளிடம் ஒரு சோர்வு. இப்போ எப்படி நம்ம ஆரம்பிக்கணும்னா, இந்த கருத்து கணிப்பை முதல்ல தொடங்கி வச்சது யார்? இப்போ கருத்து கணிப்புக்கு வந்து சில அறிவியல் முறைகள் இருக்கு.
ம்
இப்போ இவர் யோகேந்திர யாதவ் போன்றவர்கள் நீண்ட காலமாக இந்த கருத்து கணிப்புகளை முறையாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு அறிவியல் முறையில். அவர் கூட என்ன சொன்னார், இப்போ அண்மையில் அவரை வந்து ஒரு தேர்தல் கருத்து கணிப்பாளரை அறிமுகப்படுத்தி, இல்லை அப்படி அறிமுகப்படுத்தாதீங்க, நான் இப்போ அந்த செஃபாலஜியை செய்யலை, நான் இப்போ ஒரு அரசியல் ஊழியனாகத்தான் என் கருத்தை சொல்கிறேன், இந்த செஃபாலஜி நான் கடைப்பிடிக்கணும் என்று சொன்னால் அதனுடைய விதிகள் இருக்குது. நீங்கள் ஒருதலை சார்பாக இருக்கக்கூடாது, எல்லா தரப்பட்ட மக்களின் கருத்துக்களையும் கேட்கணும், களத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை எல்லாம் ம மனதில் கொண்டிருக்கணும். எதுதான் போனாலும் ரொம்ப இறுதியாக என்னன்னா இதற்கு வாய்ப்புண்டுன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமே தவிர இவர் வெல்வார் இவர் தோற்பார்னு சொல்கிற உரிமை அந்த மாதிரி கணிப்பாளர்களுக்கு கிடையாது. ஆனால் இது யார் ஆரம்பித்தா? நரேந்திர மோடியே ஆரம்பித்தார் இந்த கணிப்பை. ஆருடம் செய்கிற வேலையை நாடாளுமன்றத்திலேயே அவர் நன்றி தெரிவித்து உரையாற்றுகிற போது அதில் தான் என்ன சொன்னார்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த முறை மூணாவது முறை ஆட்சிக்கு வரும், அந்த கட்சிக்கென்று தனியாக ஒரு முந்நூற்றி எழுபது இடங்கள் கிடைக்கும். ஏற்கனவே முந்நூற்றி மூணு, இப்போ முந்நூற்றி எழுபது கிடைக்கும். என்டிஏக்கு நானூறுக்கு மேல் கிடைக்கும், அந்த நானூறுக்கு மேல் கிடைக்கும். இந்த மூன்றாவது முறை என் கையில் ஆட்சியில் கொடுத்தால் ஆயிரம் ஆண்டுகளுக்கான உறுதியான அடித்தளம் இடுவேன், இந்த ரெண்டு முறை ஜெயிச்சதோட இது முக்கியமானது என்றெல்லாம் பேசினார். இந்த நானூறு என்ற அந்த அவருடைய எண்ணிக்கை இருக்கு பாருங்க, கருத்து கணிப்பு. இப்போ கடைசி காலம் வரைக்கும் திருப்பி திருப்பி சொன்னாங்க, அப்கி பார் சார்சோ பார்னு ஒரு முழக்கமாகவே கொடுத்தார். இதுக்கு எந்த கட்டத்திலும் அவர்கள் கருத்து கணிப்புகளுக்குரிய அடிப்படைகளை வெளியிட்டதில்லை. அதான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் நானூறுன்னு சொன்னால் இப்போ மொத்தம் ஐநூற்றி இருபத்தி நாலு இடம் இருக்குது. அதில் ஏற்கனவே நாங்கள் முந்நூற்றி மூணு இன்னென்ன மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கிறோம், இன்னென்ன மாநிலங்களில் புதுசாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இன்னென்ன மாநிலங்களில் இவ்வளோ குறைஞ்சா இன்னொரு இடத்துல எப்படி ஈடு செய்வோம் என்ற ஒரு கணிப்பு முறை இருக்குது பாருங்க. அதை எந்த கட்டத்திலும் மோடி வெளியிடலை.
சரி.
இதை தான் வந்து அடியொற்றி இதை ஒரு நியாயத்துக்குரிய தோற்றத்தோடு, அதாவது நியாயத்தோடு இல்லை, நியாயம்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இப்போ உதாரணமாக இந்தியா டுடேவில் வந்து அவர் ராஜீவ் சர்தேசாய் ஒரு நிகழ்ச்சி கான்க்ளேவ்னு நடத்துகிறார், இந்தியா டுடே கான்க்ளேவ்னு நடத்துகிறார். நாலு பேரில் மூணு பேர் வெளித்தனமான பாஜக ஆட்கள். அவங்க கருத்து கணிப்பு சொன்னாலும் பாஜகவுக்கு ஆதரவாக தான் சொல்லுவாங்க, நிலைப்பாடுகள்னாலும் அப்படி தான் இருக்கும். ஒரே ஒருத்தரை ஒரு பொதுவான ஒருத்தர் அப்படி கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறார். உட்கார வைத்து கொண்டு இந்த நானூறுக்கு எப்படிங்க கணக்குன்னு கேட்குறார். ஒருத்தர் சொல்கிறாரு, சொல்லி சொல்லி பார்த்தார், இங்கே இவ்வளோ வரும், இங்கே இவ்வளோ வரும், இங்கே இவ்வளோ வரும், நானூறு வர மாட்டேங்குது வர மாட்டேங்குதுன்னோட அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிரபு ராம் பார்த்துக்குவாருன்ட்டார். முடிஞ்சு போச்சு.
ராம் பார்த்து.
ராமர் பார்த்து கொடுத்துருவார். காந்தி கணக்கு மாதிரி இது ராமர் கணக்கு, எவ்வளோ குறையுதோ அது ராமர் கணக்கில் சேர்ந்துரும்.
ம்.
அந்த மாதிரி தான் அவங்க அந்த கணிப்புகளை பொதுவாக இந்த பேர் ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க சொல்றது வந்து தேர்தலுக்கு முந்தைய கணிப்புகள்.
கணிப்புகள்
அதன் மூலமாக ஒரு தேர்தலில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், மக்கள்கிட்ட நானூறு ஜெயிப்போங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை உண்டு பண்ண முடியுங்கிறது அவங்களுடைய ஏற்பாடு. ஆனால் தேர்தலுக்கு பின்னான இந்த கருத்து கணிப்பை எப்படி பார்க்குறேன்?
பின்னால் வந்த கருத்து கணிப்புகள்லையும் கூட ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் வந்து பாஜக தலைமையில் இருந்து இந்தியா ஷைன்ஸ், இந்தியா ஒளிர்கிறது என்று ஒரு பெரிய பரப்புரையை செய்து அவர் தோத்து போய் காங்கிரஸ் வரப்போகுதுன்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கட்டத்தில் அந்த வாஜ்பாய் ஆட்சி காலத்திய பொருளியல் கொள்கைகள், அதனுடைய தாக்கங்கள், இதனுடைய விளைவாக மக்கள் எதிர்த்து வாக்களித்து தோற்கடிக்கப்பட்டுச்சு அந்த கட்சி.
ம். ஒளிர்கிறது சொன்னார். ம்.
வாஜ்பாய் ஒரு ஆள் ஜெயிக்கிறது வேற, அந்த கட்சி தோற்கடிக்கப்பட்டுச்சு. அந்த முறை வந்த இந்த கருத்து கணிப்புகள், குறிப்பாக இந்த எக்ஸிட் போல்ஸ் எனப்படுகிற வாக்குப்பதிவுக்கு பிறகான கருத்து கணிப்புகள் சரியா வரல.
ம்.
போன முறை வங்காளத்தில் மம்தா பானர்ஜி மாநில அரசை அமைப்பதற்கான முயற்சியை சேர்த்து செய்யும் போது மிக தீவிரமாக மோடியும் அமித்ஷாவும் இதற்கென்றே அந்த தேர்தல் ப கட்டங்களையே பிரிச்சாங்க. ஆறு இந்த முறை கூட வங்காளம் வந்து முதல் கட்டத்தில் ஆரம்பித்து கடைசி கட்டம் வரைக்கும் இருக்கு.
ஆமாம்.
அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் அவங்க வேலை செய்வது, ரோட் ஷோ நடத்துவது, அவங்க தேர்தல் தயாரிப்புகளில் ஈடுபடுவது, இது எல்லாத்துக்கும் வசதியாக வங்காளத்தில் இந்த முறை கூட மோடி என்ன சொல்றாரு, வங்காளத்தில் தான் நாங்கள் ஆகப்பெரும் வெற்றியை பெறப்போகிறோங்கிறார். அந்த முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு அப்போ எல்லா கருத்து கணிப்புகளுமே பெரும்பாலும் மம்தாவால் ஜெயிக்க முடியாதுன்னு அதுக்கு எதிராக தான் வந்துச்சு.
ம்.
இந்த ஒரே ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் மட்டும்தான் முந்நூறு இடங்கள் பெற்று மம்தா வெற்றி பெறுவார்னு சொல்லி அவர் அறிவித்தார். அப்போ அவர் கருத்து கணிப்பாளராக மட்டும் இருந்தார். இப்போ மாதிரி அவர் ஒரு அரசியல் வேலையாளாக மாறலை.
செய்யலாம்.
இப்போ அந்த மாதிரி அவர் சொன்னார். அந்த மாதிரி நிறைய கணிப்புகளை பற்றி நம்ம உறுதி சொல்ல முடியும். இங்கே முக்கியமான விஷயம், இதற்கு முந்தி நடந்திருக்கிற கருத்து கணிப்புகள், இப்போ நடந்திருக்கிற எக்ஸிட் போல் எனப்படுகிற வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இந்த அரசியல் கட்சிகளுக்கிடையில் ஒரு சமதளத்தில் நடந்த போராட்டத்தின் போது வந்தவை. மறந்துடக்கூடாது.
ம்.
ஒரு சில ஊடகங்கள் அந்த பக்கம் இருக்கும், ஒரு சில ஊடகங்கள் இந்த பக்கம் இருக்கும்.
இந்த பக்கம்.
கருத்து கணிப்பாளர்கள் அங்கே சில பேர் இருக்கு, இங்கே சில பேர் இருப்பாங்க.
இப்போ அர்ணாப் கோஸ்வாமிலாம் வந்து பாஜகவில் ஒரு வெறித்தனமான ஆதரவாளராக இன்னைக்கு செயல்படுறார். அப்போ அப்படி இல்லை, இவர் ரெண்டு பக்கமும் பேசக்கூடியவராக இருப்பார். நீங்கள் வந்து ஒரு இடதுசாரி கட்சிகள், சின்னஞ்சிறு அளவில் இயங்கக்கூடிய சமூக நீதிக்கான இயக்கங்கள், இவற்றுக்கு வந்து அந்த தளம் சமமானதல்ல.
ம்.
ஆனால் இந்த கட்சிகள், முதலாளித்துவ கட்சிகள், பெரிய கட்சிகள், அகில இந்திய கட்சிகள், அவற்றுக்கு ஓரளவுக்கு ஒரு சமதளம்.
ம்.
அதில் வந்து ரெண்டு பேருக்கும் முக்கியத்துவம் இருக்கும், ரெண்டு கட்சியினுடைய கணிப்புகள் வரும். அப்படி ஒரு நிலை இருந்துச்சு. ஆனால் இந்த முறைதான் இந்த இந்த ஃபீல்டில் ஈக்குவல் என்பதற்கு பாருங்க, சமதளம். இப்போ உங்களுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபுட்பால் விளையாடுறோம்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோல் பள்ளத்தில், என் பக்கத்தில் இருக்கிற கோல் உயரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்?
மே ம்.
அது வந்து ஈக்குவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைல்ல. அப்போ அந்த ஈக்குவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் தொடக்கத்திலிருந்து நடைபெறுகிற தேர்தல் இது.
ம்.
இந்த ஈக்குவல் பிளேயிங் ஃபீல்டு எப்போ அடிபடுது? ரெஃபரியை உங்களால் வச்சுக்கும் போது அடிபட்டுருது, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளவு இதாக இருந்தாலும் ரெஃபரி பொதுவான ஆளாக இருக்கணும். ஆனால் வந்து தேர்தல் ஆணையத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது என்ற முறையையே வந்து மாற்றினாங்க.
ம்.
அதில் வந்து நீதித்துறைக்குள்ள பங்கை எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி திருத்தங்கள் பண்ணாங்க. அப்படியும் அந்த தேர்தல் ஆணையர்கள் ஒத்து வராத போது அவங்கள வெளியே அனுப்புனாங்க. இப்போ இப்போ கடைசியாக ஒருத்தர் வந்து விலகி போயிட்டார்.
மாற்றிடுறாங்க. ம்.
அவர் ஒன்றும் அதுக்கு பெரிய விளக்கம்லாம் எதுவுமே சொல்லலை. அரசு தரப்புலேயே அதை பற்றி கவலைப்படலை அவங்களுக்கு.
சொந்த காரணம்.
அதாவது பழிபாவங்களுக்கு அஞ்சாத ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் இந்த பாஜக கட்சியும் ஆட்சியும் இருந்திருக்கிறார்கள். இதுலேயும் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்திருக்கும் போது நமக்கு இந்த சந்தேகம் இருக்கு பாருங்க. எல்லா கட்டத்திலும் இந்த மோசடி நடக்கும்.
ம்.
பரப்புரையில் மோசடி, அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு பாருங்க, மாதிரி நடத்தை நெறிகள், அதை பொருட்படுத்துறதில்லை.
ம்.
ஜாதி மதத்தை தூண்டி பேசுறது, பொய்களை கட்டவிழ்த்து விடுவது. இப்போ ரெண்டு விஷயம் பார்த்தோம் நம்ம. ஒன்று, இஸ்லாமிய எதிர்ப்பு வெறியை தீவிரமாக வளர்த்தார்கள் பிரதமர்.
பிரதமரே பேசுறாரு.
அதை வந்து சாதாரண கீழ்மட்ட தொண்டர்கள் கூட இல்லை.
ம்.
இப்போ பத்தொம்போது தேர்தலின் போது அமித்ஷா பேசி தேர்தல் கமிஷன் கண்டிச்சிச்சு, அவரை மன்னிப்பு கேட்க சொன்னாங்க.
கண்டிப்பா.
சில நாள் பிரச்சாரத்தை நிறுத்தியெல்லாம் வச்சாங்க. அதே போல் எதிர்த்தரப்புல ஆசம் கான் பேசினார்னு சொல்லி அவரை தண்டிச்சாங்க. ஆனால் இந்த முறை நேரடியாக பிரதமரே பேசுகிறார்.
அவர் மேல நேரடியா இவங்க வந்து எதுவும் சொல்லல, எடுக்கல,
நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல வந்து குறைந்தது அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்.
கொடுக்கல. நேரடியா அவருக்கு இது வரைக்கும் நோட்டீஸ் கொடுக்கல.
அவரு கொடுக்கல, கட்சி தலைவருக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
இதை பேலன்ஸ் பண்றதுக்காக என்ன பண்றாங்க, நீங்க காங்கிரஸ்ல நீங்க அதை பத்தி பேசுனீங்க, இராணுவத்தை பத்தி பேசுனீங்க, ஏன் இராணுவ கொள்கை பற்றி அரசியல் இப்ப அக்னி பாத்துன்னு ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க.
ம். ஆமா.
எங்க அக்னி பாத்து திட்டம் சிறந்ததுன்னு பேசுறதுக்கு பாஜகவுக்கு உரிமை இருக்குல்ல. அப்போ உங்க அக்னி பாத்து திட்டம் எங்க இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிக்குதுன்னு சொல்லி அதை எதிர்த்து பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல.
போன தேர்தல்ல புல்வாமாங்கிற ஒரு தாக்குதலை நடத்தி தானே ஆட்சியே வந்தாங்க.
ஆ ஆ நல்லா சொன்னீங்க. இப்போ அதுலேயே அங்கே இருந்த ஆளுநர் என்ன சொன்னார்? நான் சொன்னேன் கேட்கல, நீ பேசாம வாயை புத்திக்கிட்டுருன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. அதெல்லாம் ராணுவ
ஏன்னா இந்த இடத்துல ஆபத்து இருக்குது, சாலை மார்க்கமாக அனுப்புவானான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாருல உங்களுக்கு அந்த தோ அதெல்லாம் அதெல்லாம் பேசாமல் எப்படி இருக்க முடியும் உங்களுக்கு?
ம். அதெல்லாம் ராணுவ பிரச்சனை தானே. அதெல்லாம் பேசினா ம்.
இராணுவத்தை வந்து எல்லையில் பாதுகாப்புக்கு நிறுத்த வேண்டிய இராணுவத்தை கொண்டு போய் நீங்கள் பஸ்தாரில் நிறுத்தியிருக்கிறீங்க, ஒடிசாவில் நிறுத்தியிருக்கிறீங்க, சுரங்கப் பகுதிகளை நிறுத்தியிருக்கிறீங்க, பழங்குடி மக்களுக்கு எதிராக நிறுத்தியிருக்கீங்களா?
ம்.
கேட்க மாட்டாங்களா?
ம்.
ஏன் நீங்கள் கொண்டு போய் எதுக்கு மாலத்தீவில் கொண்டு போய் எதுக்கு இராணுவத்தை அனுப்பியிருக்கிறீங்க? அவன் வெளியே அனுப்புகிறான். வெளியே அனுப்புறதுக்கு என்ன காரணம்? ஒரு நாடு, அந்த அரசு, இந்திய இராணுவம் வெளியே போன்ட்டான்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் பற்றி விவாதிக்க மாட்டாங்களா? அப்போ இதெல்லாம் அரசியல் கிடையாதா? இதையும் அதையும் ஈக்குவேட் பண்ணி அதையும் எப்போ சொல்கிறாங்க? கொஞ்ச நாள் கழித்து எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்கள் தலைவர்களுக்கு சொல்லுங்க.
ம்.
அதாவது பணியாள்கிட்ட சொல்கிறது, ஐயா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வச்சுருங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, இது வந்து நீங்கள் சொல்கிற சமாதானம்லாம் ஏற்க முடியாதுன்னு ஐயாவுக்கு தகவல் சொல்கிற மாதிரி தான் கட்சி தலைவர் கடிதம் போடுறாங்க.
சொல்றேன்.
இன்னொன்று கவனிங்க, ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் நடுநிலையாக இல்லை என்று எல்லா கட்சி தலைவர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதினார் மல்லிகார்ஜுன கார்கே.
கார்கே. ஆமா.
மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதின உடனே, அதாவது இந்த பேச்சுக்கெல்லாம் உடனுக்குடன் எதிர்வினையே கிடையாது, உடனே வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஆணையத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்துகிறார். நீங்கள் உங்களை நம்பணும்னா எங்களை நம்பு, எங்களை நம்புன்னு சொல்லியா நம்புவாங்க? உங்கள் நடவடிக்கை நம்பகமாக இருந்தால் தானே நம்புவாங்க. அப்போ இதிலேருந்து ஆரம்பிக்குது. ரெஃபரி அவங்க ஆளுன்னு மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு நிறைய வந்து புகார்கள், ஒரு இவிஎம்ல ஒன்றும் மோசடி பண்ண முடியாதுலாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு வாக்காளர் போய் வரிசையாக ஒம்பது முறை ஓட்டு போட்டு அது வீடியோ எடுத்து வெளியிடுறார். பல ஊர்களில் வந்து கர்நாடகத்திலெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து இஸ்லாமியர்களை நீக்கியிருந்தாங்க.
ம்.
இது பல இடங்களில் நடந்திருக்கு உங்களுக்கு. அப்போ வாக்காளர் பட்டியலில் மோசடி, இந்த வாக்குப்பதிவு நடைபெறுகிற இடங்களில் மோசடி, ஓட்டு எண்ணிக்கை அது வந்து முதல்ல என்ன பண்ணாங்க, அதுக்கு விளக்கமே கொடுக்கல.
ஓட்டு எண்ணிக்கை சில இடங்கள்ல அதிகமா இருந்தது. ம்.
செவன்டீன் சி ஃபார்ம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அதில் ஒவ்வொரு பூத்துலேயும் எவ்வளோ வாக்காளர்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ வாக்காளர்கள் வந்து வாக்குப்பதிவு செய்தார்கள் என்ற கணக்கை அப்பயே கொடுத்துடணும்.
ம்.
இது வேட்பாளர்கள், வேட்பாளர்களுடைய முகவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் கூட கேட்டு வாங்கலாம், எங்களுக்கு இந்த படிவம் வேணும்னுலாம் கேட்டு.
ம்.
ஆனால் பல ஊர்களில் அதை கொடுக்கவே இல்லை. குறிப்பாக வடநாட்டிலலாம் பல இடங்களில் அதை கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த கணக்கில் மொத்த எண்ணிக்கை என்னன்னு வெளியிடாமல் இப்போ ரொம்ப நெருக்கடிக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, தொகுதி வாரியாக மட்டும் ஒரு பர்சன்டேஜ் முதல்ல, இப்போ பின்னால் என்ன பண்ணாங்கன்னா எண்ணிக்கையை வெளியிடுறாங்க.
பர்சன்டேஜ் மட்டும் வெளியிட்டிருக்காங்க. முதல்ல வெளியிட்டாங்க. ம்.
ஆனால் அந்த எண்ணிக்கை ஒரு மொத்த தொகுதிக்கு தான் இருக்குது.
ம்.
ஒரு சாவடிக்கு சாவடி எவ்வளோ எண்ணிக்கைனா தான் நீங்கள் இவிஎம்மில் எவ்வளோ பதிவாயிருக்கு எவ்வளோ இல்லைன்னா நீங்கள் கணக்கிட முடியும்.
இல்ல. கண்டு
ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு பார்க்க முடியும். ஏன்னா இந்த விவிபேடு அந்த சீட்டையும் எண்ணுகிற நடைமுறை வெறும் அஞ்சு சதவீதம் தான்.
இது பல இடங்களில் வந்து பத்தொம்போது தேர்தலையே நிரூபித்தாங்க. இதுக்கும் அதுக்கும் டேலி ஆகலைன்னு காட்டினாங்க பார்த்த அளவுக்கு கூட.
ம்.
இதெல்லாம் நிறைய விரிவாக தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஜனநாயகத்தில் அக்கறை கொண்ட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள், முன்னாள் நீதிபதிகள், பல அறிஞர்கள் இதையெல்லாம் வெளிப்படுத்தி நூல் வெளியிட்டிருக்கிறாங்க, நிறைய விவாதிச்சிருக்கிறாங்க. முன்னாள் தேர்தல் ஆணையாளர் குரேஷியே இந்த மாதிரி நம்பகத்தன்மை இருக்கணும் தேர்தலில், ஒரு வாக்காளர் தான் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறாரோ அவருக்கு வாக்களிப்பதற்கும், தன் வாக்கு அவருக்குத்தான் போய் சேர்ந்தது என்பதை உறுதி செய்து கொள்வதற்கும், அந்த வாக்கு மொத்த எண்ணிக்கையில் இடம்பெறுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கும் உரிமை உண்டு.
ம்.
அவர் நம்பணும். இந்த கருவி நல்லதா கெட்டதா, இது நல்லா மின்னணு சாதனமா, இதெல்லாம் விவாதம் என்று சொல்லி அவர் தெளிவாக சொன்னார். இது இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை நீடிக்குது. இப்போ இந்த பின்னணியோட இந்த எக்ஸிட் போல் நம்ம கணிக்கிறோம்.
அதான் நான் கேட்க வந்தேன். மோசடின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்கல்ல, ஏற்கனவே நம்ம கடந்த ரெண்டு தேர்தலில் இந்த எக்ஸிஸ்ட் போல்ங்கிறது வந்து ஒரு திசை வழியை காட்டுது. இந்த இவங்க ப்ரிடிக்ட் பண்ண அத்தனை தொகுதிகளும் அப்படியே வந்ததுன்னு சொல்ல முடியலனாலும் இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுதுங்கிற ஒரு திசை வழியை காட்டுச்சு. அதுபோல ஒரு திசை வழியை காட்டி இந்த ஏற்கனவே இந்த தேர்தல் தொடங்கின காலத்திலிருந்து செய்த மோசடியை இன்னும் அதிகமாக செய்வதற்கான, இப்போ வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற கருத்தை உருவாக்கிட்டு அதில் மோசடி செய்து ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐயம்லாம் வெளிப்படுது.
அதான் இப்போ அந்த அவங்க தரப்பு கணிப்பாளர்கள்லையே மூணு விதமாக சொல்லியிருக்காங்க.
அப்படியான வாய்ப்பு இருக்கா?
நமக்கும் கோயம்புத்தூர் மேலே ரொம்ப அக்கறை இருக்குது, அண்ணாமலை ஜெயிக்கிறாரா இல்லையா?
இல்லை, நான் அண்ணாமலைக்காக மட்டும் கேட்கல.
ஒன்று இல்லை, ஒரு உதாரணத்துக்கு நல்ல உதாரணம் அது.
இப்போ முந்நூற்றி ஐம்பதுன்னு சொல்லும்போது அதுலேருந்து பத்து இருபது குறைஞ்சா பரவாயில்லங்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க முடிவுகள்லாம்.
அண்ணாமலையால் வெற்றி பெற முடியாது, அதுக்கு காரணம் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு அமைப்பு இல்லை அப்படின்னு ஒரு காரணம் ஒரு பகுதி.
ஆ.
இன்னொரு பகுதி இழுபறியாக இருக்குது என்ன, இன்னொரு பகுதி இல்லை இல்லை அண்ணாமலை எப்படியாவது ஜெயிச்சிருவார், இந்த எப்படியாவதுன்னு என்னவோ தெரியாது.
ம்.
இது மூணு விதமான கருத்துக்கள் வருது. ஆனால் மொத்தத்தில் என்ன நம்ம பார்க்கணும்னா, தேர்தல் நடத்தப்படுகிற முறை ரெண்டு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கு, ஃப்ரீ அண்ட் ஃபேர்.
ம்.
ஒன்று சுதந்திரமானதாக நடத்தப்படணும், எந்த கட்டுத்தலைக்கும் உள்ளாததாக உள்ளாகாததாக இருக்கணும். ஒரு கட்டாயம் இருக்கக்கூடாது, நீ இன்னாருக்கு ஓட்டு போடு போடாத உன அப்படிங்கிற கட்டாயம் இருக்கக்கூடாது. அந்த கட்டற்ற அந்த விடுமை, சுதந்திரம், அதுதான் ஃப்ரீ. ஃபேர்னா என்ன? நேர்மையானதாக இருக்கணும். இப்போ நேர்மைனா பொய் சொல்லி எது ஓட்டு வாங்கக்கூடாது, அவதூறுகளை பரப்பி செய்யக்கூடாது.
ம்.
இந்த நேர்மையற்ற தன்மை இருக்கு பாருங்க, இது பாஜக மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தி இருக்கிறாங்க. ஈடு கொடுக்கவே முடியல எதிர்கட்சிகளால். அவங்க ஏதாவது ஒன்று பேசலான்னு ஒரு அறிக்கையை கொண்டுகிட்டு வந்தாங்கன்னா அதை பேசாமல் இவங்களுக்கு பதில் சொல்கிறதே வேலையாக போச்சு.
வேற
எவ்வளவு அற்பத்தனமான பரப்புரைகள். ஒரிசாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி பாண்டியனை வைத்து கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கு ஜெகநாதர் கோயில் சாமின்னு பேசுறது, ஒரிசாவில் வந்து தமிழனால நினைப்பதான்னு பேசுறது, என்ன இதெல்லாம்?
ம்.
அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் கொள்கை கூட அதில் இல்லையே, இவனை இந்து அவனும் இந்துன்னெலாம் பார்க்கலையே. அப்போ ஒரிசாவுக்குன்னு ஒரு பார்வை, அதெல்லாம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து கச்சத்தீவு பேசுறது, ஈழத்தமிழரை பற்றி பேசுறது, அப்புறம் மறந்துடுறது, அவ்வளோதான். அது அந்த இந்த வாக்கு வாங்கிட்டு போயாச்சுன்னா அப்புறம் நினைவு இருக்காது.
ஸோ எந்த கட்சியும் தன் கொள்கைகளை முன்வைத்து தேர்தல் பரப்புரையை திட்டமிட்டு நடத்துவதற்கு இடையூறாக இவங்க ஒரு கருத்தை சொல்லிட்டு இப்போ டெல்லி.
ஆ உண்டாக்கிடுறாங்க ஒரு கருத்து திணிப்பு.
ஆமா.
அந்த திணிப்பு வந்து தொடர்ச்சியாக பண்ணாங்க. ஒரு அதை தடுக்கிறதுக்கு யாரால முடியும்?
ம்.
ஒரே ஒரு வாய்ப்பு தேர்தல் ஆணையம்.
ம்.
தேர்தல் ஆணையமும் தடுக்கலைன்னா அதுக்கு மேலே இருக்கிற வாய்ப்பு உச்ச நீதிமன்றம்.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே தடுக்கலை.
ம்.
தடுக்கலைங்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க? புதிய புதிய கதைகளை உருவாக்குறாங்க, புதிய புதிய கதையாடல்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க. இந்த கடைசி வரைக்கும் செய்கிறாங்க. ரொம்ப கடைசி கட்டத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, உங்கள் ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க, இப்படிலாம் பேச வேண்டாம்னு சொல்லிடுங்க என்று ஒரு இதுக்காக இதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்கு கடிதம் க ஒரு க கட்டளையிடுகிற போக்கு இல்லை.
ம். கட்சிக்கு ஒரு கடிதம். ம்.
யார் தவறு செய்தார்களோ அவர்களை தண்டிக்கிற துணிச்சல் இல்லை.
ஆனால் எதிர்பக்கம் ராகுல் காந்திக்கு நேரடியாக அனுப்ப முடியுது, கார்கேக்கு நேரடியாக அனுப்ப முடியுது.
ஆமாம். இப்போ அதனால் என்னன்னா, இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இதையெல்லாம் நியாயப்படுத்துகிற ஒரு முடிவு அவங்களுக்கு எங்கே இருக்குன்னா நானூறு.
ம்.
மோடி அமித்ஷாவை பொறுத்தவரை நானூறுக்கு கீழே வருவதையே ஒரு தோல்வியாக நினைக்கிறாங்க. நானூறு அடைந்தால் மட்டும்தான் அது வெற்றி. இப்போ அந்த கணக்கை நெருக்கி கொண்டு வருவதற்கு இந்த எக்ஸிட் போல்ஸில் பூரா ஒரு முயற்சி நடக்குது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு நாளைக்கும் நாலாம் தேதி எண்ணிக்கை நடக்க போகுது. இப்போ எண்ணிக்கை நடந்து என்ன முடிவு வரப்போகுது நமக்கு உறுதியாக தெரியாது. ஏன்னா போன முறை ஐம்பத்தி ரெண்டு இடமும் என்னமோ தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க.
ஆமா.
சரி, அதை என்ன ரெண்டு மடங்கு ஆக்குனா கூட நூற்றி நாலு அந்த மாதிரி வரப்போகுது அவங்க போட்டியிடுகிற எண்ணிக்கை. இப்போ மாநில கட்சிகளுடைய எண்ணிக்கை இருக்குது.
ம்.
இந்தியா கூட்டணி ஒரே தேர்தல் அறிக்கை, ஒரே அரசுக்கான குறைந்தபட்ச திட்டத்தோடு போட்டியிடலை.
ஆமா.
அது ஒரு குறை. அவங்க அதை வந்து அடைய முடியல. அதை அடையிறதுக்கான முன்முயற்சிகளும் சரியாக எடுக்கப்படலை. காங்கிரஸ் மட்டும் ஒரு தேர்தல் அறிக்கையை தெளிவாக கொடுத்தாங்க அவங்களுக்கு.
ம்.
அந்த தேர்தல் அறிக்கையை வச்சு தான் அவங்க பெரும்பாலான தேர்தல் பரப்புரையை ராகுல்லாம் செஞ்சார். இந்த செல்வ பங்கீடு பற்றி பேசுறது, வேலையில்லா திண்டாட்டம் பற்றி பேசுறது எல்லாமே செஞ்சாங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் வாக்குகளாக மாறுனுச்சு இந்த பரப்புரை என்பது நமக்கு தெரியல. அது மாறக்கூடிய வாய்ப்பு அந்தந்த மாநிலத்தில் ஏற்கனவே இருக்கணும். அதுக்கு அந்த மக்கள் பக்குவப்பட்டிருக்கணும், அமைப்புகள் பக்குவப்பட்டிருக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது. முடிவு வந்தால் தான் தெரியும். இப்போ நம்ம என்ன ஒரு அனுமானம் வைத்துக் கொள்கிறோம், இந்த கருத்து கணிப்பினுடைய அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பாஜகவுக்கோ இவங்களுக்கோ வரல அப்படின்னா கூட ஒரு கொஞ்சம் ஒரு சிறு பெரும்பான்மை வர்றதுக்கான வாய்ப்புகளை இது காட்டுது.
இறுதி.
அதுக்கு ஒரு பாயிண்டர் என்று எடுத்துக்கலாம். ஆனால் அந்த சிறு பெரும்பான்மையோ அல்லது எதிர்கட்சிகளோ கூட கிட்டத்தட்ட சமமாக வருகிற போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை சமாளிப்பதற்கு வேறு யுக்திகளை கையாளுவாங்க. ஒரு முக்கியமான ஒரு யுக்தி, அதுதான் அந்த அறிஞர்கள்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர்களுக்கு சார்பானவர். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்னா, இருக்கிறதுல பெரிய கட்சியை ஆட்சி பொறுப்பேற்குமாறு அழைக்கலாம். இருக்கிறதுல பெரிய கட்சியா எது இருக்க போகுது? பாஜக தான் இருக்க போகுது. காங்கிரஸ் இருக்க போறதில்ல, வேற கட்சி இருக்க போறது. அவங்க தான் அதிக இடம் போட்டிக்கிட்டாங்க, அவங்க அவங்க தான் அதிகம் வருவாங்க. பெரும்பான்மை வரலைனாலும் வருவாங்க. அப்போ அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சாச்சுன்னா, நீங்கள் இதில் என்ன நடந்துச்சு, சூரத்தில் என்ன நடந்துச்சு, இந்தூரில் என்ன நடந்துச்சு, சண்டிகாரில் நடந்துச்சு, புதுச்சேரியில் என்ன நடந்துச்சு, எதை செய்தும் பெரும்பான்மையை சம்பாதித்து விடுவார்கள்.
அவங்க ஆட்சி.
எப்படி ஆடுற காட்டை மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும். இந்த ஆபத்து இருக்கிறது. எனவே நாம் என்ன சொல்கிறோம், ஒன்றே ஒன்று கடைசியாக நான் சொல்கிறேன், இந்த எக்ஸிட் போல் இருக்கட்டும், ஃபைனல் ரிசல்ட் இருக்கட்டும், எது வந்தாலும் யார் ஜெயித்தாலும் நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய பார்வை, பாசிச எதிர்ப்பு, அது ஒரு கட்சிக்கான எதிர்ப்பு மட்டுமல்ல, பாசிச அமைப்பு அதனுடைய பொருளியல் கொள்கைகளுக்கான எதிர்ப்பு என்ற முறையில் மக்கள் விழிப்போடு இருக்க செய்து தொடர்ந்து போராட்டங்களுக்கு அணிவகுக்கணும். இதில் ஜெயிச்சால் அதன் துணையோடு தொடர்வோம், இதில் தோற்றால் அதை மீறியும் தொடர்வோம் என்பதுதான் இதை பற்றி நம்ம சொல்லணும்.
நல்லது. இன்னும் மூன்று நாட்கள் இருக்கு, காத்திருப்போம், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம்.
நல்லது.
நன்றி.